Hey hi hello welcome back my channel. பேய் இருக்கா இல்லையா அப்படிங்கிற பார்ட் ஒன் வீடியோவோட கண்டினியூ தான் இது. அந்த ஆட்டோவில் உட்காந்துருந்த லேடி வந்து, நான் இவ்வளோ தூரம் சொல்லிகிட்டே வரேன், நீங்கள் வந்து என்ன அழைச்சிட்டு போக மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொன்ன உடனே இவர் திரும்பி பார்க்குறாரு. திரும்பி பார்த்த உடனே என்னாச்சுன்னா அவருக்கு வார்த்தையே வரலை. நீ எப்படிம்மா வந்து உள்ளே ஏறின அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த செகண்ட் கண் சிமிட்டுறதுக்குள்ள அந்த அம்மா மறைஞ்சிருது. இப்போதானே பார்த்தோம், திடீர்னு காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோவோட விண்டோ வழியாக பார்க்குறாரு. விண்டோ வழியாக பார்த்தா ஆட்டோவுக்கு பின்னாடி அந்த அம்மா ஆப்போசிட் டைரக்ஷனில் பார்த்த மாதிரி உட்காந்துருக்கு. திடீர்னு எப்படி இந்த அம்மா வந்து ஆட்டோலேருந்து இறங்கி அதுவும் ஃப்ராக்சர் ஆஃப் செகண்டில் போய் உட்காந்துருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரு டவுட்டு. இருந்தாலும் வந்து மனசில் தைரியத்தை வர வச்சுக்கிட்டு ஆட்டோ விட்டு இறங்கி இவர் போய் தொடுறாரு. தொடும்போது பார்த்தா டக்குன்னு அந்த அம்மா காணாமல் போயிடுது. காணாமல் போட போன உடனே அவருக்கு ஒன்றும் சொல்ல முடியல. அப்படியே கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் ஒரு செகண்ட் கூட நம்ம இங்கே இருக்கக்கூடாது, வீட்டுக்கு போகிறதான் நல்லது, ஏதோ தப்பாக இருக்குது அப்படின்னு அவர் மனசுக்கு படுது. உடனே போய் ஆட்டோவை எடுக்கிறாரு. ஃப்ராக்சர் ஆஃப் செகண்டில் டக்குன்னு ஆட்டோவை கலப்புறாரு, வேகமாக ஓட்டுறாரு, போகிறாரு, போய்கிட்டே இருக்காரு. போயிட்டே இருக்கும்போது இன்னொரு ஒரு ஊருக்கான ரோடு வந்து இடையில லிங்க் ஆகும், அந்த ஜாயிண்ட் ஆகும். அந்த ரோடு வந்து வர இடத்துல கரெக்டாக இவரோட ஆட்டோவை ஓவர் பீட் பண்ணி அந்த அம்மாவோட நிழல் தெரியுது. இப்போ ஆட்டோ முன்னாடி போயிட்டு இருக்கு, பின்னாடி அந்த அம்மா பறந்து வர மாதிரி அந்த முடியை விரிச்சு போட்டுக்கிட்டு இந்த சேலை துணிலாம் பறந்துக்கிட்டு வர மாதிரி ஒரு நிழல் அவர் ஆட்டோவை தாண்டி போயிட்டு இருக்கு. இந்த டைம்ல அவருக்கு வந்து ரொம்பவும் வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு, படபடக்க ஆரம்பிச்சிருச்சு. பயத்துல அவருக்கு என்ன செய்யுதுன்னே தெரியல. கையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. அவரால் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு வீட்டுக்கு போக முடியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் வந்துருச்சு. அதையும் மீறி அவர் எப்படியாவது நம்ம வீட்டுக்கு போய் தான் ஆகணும், இடையில எக்காரணத்தை கொண்டும் வண்டியை நிறுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாரு. இனிமே யார் என்ன பேசினாலும் சரி, எந்த குரல் கேட்டாலும் சரி, நம்மளோட கவனம் முழுக்க ரோடு மேலே மட்டும்தான் இருக்கணும். ரோடு போகிற திசையை நோக்கி நம்ம போயிட்டே இருக்கணும். வீட்டுக்கு போய் தான் நிறுத்தணும் வண்டியை, இடையில நம்ம நிறுத்தவே கூடாது அப்படிங்கிற முடிவுக்கு அவர் வந்துட்டார்.
அப்போது இந்த அவர் வந்து பேயை பார்த்துட்டாரு, பேயை போய் தொட்டும் பார்த்துட்டாரு, பேய்கிட்ட பேசிட்டாரு. இப்படிங்கிற நேரத்தில் வந்து அவருக்கு வந்து அந்த ஹார்ட் பீட் வந்து எப்படி இருக்கும், பட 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 படன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கு ஹார்ட்டு. அப்போது ஒரு கட்டத்துக்கு மேலே அவருக்கு வேர்த்து ரொம்ப கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் இவ்வளோ இதுக்கு மேலே அவர் அந்த நிழலை வேற பார்த்துக்கிட்டே வராரு. அந்த நிழல் ஒரு அஞ்சு நிமிஷமாவது பின் தொடர்ந்துக்கிட்டு வந்துட்டே இருக்கு. அந்த நிழலை வேற பார்த்துட்டு வந்துட்டே இருக்காரு. அப்போ எல்லசாமின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எல்லசாமி அங்கே எங்கள் ஊர்லேயும் இருக்குது. ஐயனார், கருப்புசாமி ரெண்டு பேர் இருக்காங்க. அங்கே வந்து கரெக்டாக அந்த இடம் வந்த உடனே அந்த நிழல் காணாமல் போயிடுச்சு. அப்படியே அந்த நிழல் வந்து மறைஞ்சு போகுது, அலை அலையாக மறைஞ்சு போயிடுச்சு. இவர் உள்ளே வந்த உடனே பெருமூச்சு விடுறாரு.